அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر، ليلة القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் நமது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றோம். சாந்தியும் சமாதானமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அருமையான தாய்மார்களே, நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி அல்லாஹுவிடத்தில் அதிகம் அதிகம் துவா செய்து அதிகமான நன்மைகளை பெற்று தந்தவர்கள். ஒரு நாள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், முந்தைய காலத்தில் வாழ்ந்த சமுதாயத்திற்கு அதிகமான வயதுகளை நீ வழங்கியிருந்தாய். என் சமுதாயமோ கம்மியான வயதுகள் கொடுக்கப்பட்டவர்கள். என் சமுதாயத்தின் வயது 60 to 70க்குள்ளதான் இருக்கிறது. ஆனால் முன்னால் வாழ்ந்தவர்கள் 500 ஆண்டுகள், 600 ஆண்டுகள், 700 ஆண்டுகள், 800 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதிகமான நன்மைகளை மறுமையில் கொண்டு வருவார்கள். என் சமுதாயமோ கம்மியான வயதுகள் கொடுக்கப்பட்டவர்கள், நன்மையும் கம்மியாக இருக்கும் யா அல்லாஹ். எனவே என் சமுதாயம் செய்யக்கூடிய நன்மைக்கு நீ அதிகமான கூலியை கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், உங்களுடைய சமுதாயம் செய்யக்கூடிய ஒரு நன்மைக்கு 2 கூலியை நான் கொடுப்பேன். யுத்தூன அஜரஹும் மர்ரத்தைன், உங்களுடைய சமுதாயம் செய்யக்கூடிய ஒரு நன்மைக்கு 2 கூலிகளை நன்மைகளை நான் வழங்குவேன் என்று அல்லாஹ் சொன்னான். இல்லை அல்லாஹ், இது பத்தாது, இன்னும் அதிகமாக்கு, என்று துவா செய்தார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, உங்களுடைய சமுதாயம் ஒரு நன்மை செய்தால் ஒன்றுக்கு 10 நான் கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொன்னான். இல்லையா அல்லாஹ், இதுவும் பத்தாது. முற்காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கு வயது அதிகமான வயது இருந்தது. எனவே சமுதாயத்துடைய வயது கம்மியான வயது, ஒன்றுக்கு 10 பத்தாதியா அல்லாஹ் என்று துவா செய்தார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு இரட்டிப்பாக வழங்குவான் என்று அல்லாஹ் சொன்னான். அப்பொழுதும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மனது அவருடைய ஆசை எண்ணம் ஒரு முடிவுக்கு வரவில்லை. மீண்டும் துவா செய்தார்கள், யா அல்லாஹ் எவ்வளவு என்று சொல்லு என்று கேட்டார்கள். உடனே அல்லாஹ் சொன்னான், இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜரஹும் பிகைரி ஹிசாப், யார் பொறுமையை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு கணக்கில்லாத நன்மையை வழங்குவேன் என்று அல்லாஹ் சொன்ன பிறகுதான் ஏந்திய கரத்தை கீழே போட்டார்கள் என்ற வரலாறை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு துவா செய்து அதிகமான நன்மையை வாங்கி தந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவு மட்டும் என்றைக்கு என்பதை குறிப்பிடவில்லை. காரணம், அதுவும் ஒரு ஹைராகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள். அசா ஐ யகூன ஹைரா, நான் லைலத்துல் கத்ர் இரவு என்றைக்கு என்பதை சொல்லாமல் விடுவதும் என்னுடைய சமுதாயத்திற்கு சிறந்ததாக ஹைரா இருக்கும் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். என்ன காரணம் என்றால், பொதுவாகவே அல்லாஹ் எதையெல்லாம் சமுதாயத்திற்காக வேண்டி மறைத்து வைத்திருக்கிறானோ அவைகள் அனைத்தும் நன்மைக்காக வேண்டிதான் இருக்கும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை சொல்லாமல் மறைத்திருக்கிறார்களோ அது சமுதாயத்திற்கு நன்மையாகத்தான் இருக்கும். உதாரணமாக, உலகத்தில் இறைநேசர்கள் என்றும் இருக்கிறார்கள், உலகம் அழிகிற வரைக்கும் இருப்பார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், உலகத்தில் வாழும் ஒரு மனிதர் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்கின்ற ஒரு மனிதர் இருக்கும் வரைக்கும் உலகம் இருக்கும் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னார்கள். அப்ப உலகத்தில் இறைநேசர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இறைநேசர்கள் யார் என்பதை நமக்கு தெரியாது. ஆனால் உலகத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அதை மறைத்திருக்கிறார். காரணம், இவர்கள்தான் இறைநேசர்கள் என்று தெரிந்தால் அவர்களை மட்டும்தான் மனிதர்கள் மதிப்பார்கள், மற்ற மற்ற மனிதர்களை மனிதர்கள் மதிக்க மாட்டார்கள். எனவே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மதிக்க வேண்டும், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் யாரை நேசிக்கிறேன் என்பதை அல்லாஹ் தாலா மறைத்திருக்கிறான். அதே போன்று உலகத்தில் வாழும் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் பிறப்பு எப்படி நிச்சயமோ அதே போன்று இறப்பும் உண்டு.
ஆனால் அந்த மரணம், அந்த இறப்பு எப்பொழுது வரும் என்று அல்லாஹ் தஆலா மறைத்திருக்கிறான். அதை இஸ்லாமிய மார்க்கம் மறைத்திருக்கிறது. என்ன காரணம் என்றால் அதுவும் சமுதாயத்திற்கு நன்மைதான். ஒரு மனிதர் 80 வயதில் மரணிப்பார் என்று அவருக்கு தெரிந்தால் 77 வயது வரைக்கும் தப்புகள் தவறுகள் செய்துவிட்டு, அல்லது மரணிப்பதற்கு 3 நாட்களுக்கு முன்னால், ஒரு நாளுக்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யலாம். மற்ற மற்ற நாட்களிலெல்லாம் நன்மைகள் செய்யாமல் இன்னும் மரணிக்க இன்னும் பல வருடங்கள் உண்டு, பல மாதங்கள் உண்டு, பல நாட்கள் உண்டு, மௌத்தா போறதுக்கு 2 நாளைக்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் தௌபா செஞ்சால் போதும் என்ற எண்ணத்தில் மற்ற மற்ற நாட்களை தப்பு தவறில் கழித்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா மரணத்தை அதுவும் மறைத்திருக்கிறான். எப்பொழுது மௌத்து வரும், எப்பொழுது மரணம் வரும், எப்பொழுது மரணிப்போம் என்று தெரியாமல் இருந்தால் அந்த மரணம் சிந்தனையிலேயே, மௌத்துடைய சிந்தனையிலேயே நாளைக்கு மரணத்திடுவோமோ, அடுத்த ஆண்டு மரணத்திடுவோமோ, அடுத்த மாதம் மரணத்திடுவோமோ, மரணம் வந்துவிடுமோ என்ற சிந்தனையில் நன்மையான காரியத்தை மனிதர்கள் செய்ய ஆரம்பிப்பார்கள். எனவே அல்லாஹ் தஆலா மௌத்தையும் மரணத்தையும் அல்லாஹ் மறைத்திருக்கிறான். அதே போன்றுதான் லைலத்துல் கத்ர் இரவு என்றைக்கு என்னைக்கு என்று தெரிந்தால் அன்றைக்கு மட்டும் மக்கள் அதிகமாக வருவார்கள். மற்ற மற்ற நாட்களை ரமதான் மாதத்தில் மற்ற மற்ற நாட்களுக்கு கண்ணியம் கொடுக்க மாட்டார்கள், மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். எனவே லைலத்துல் கத்ர் இரவு கடைசி 10 அன்றைக்கு ஒற்றைப்படையான இரவில் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் பல சிறப்புகள் உண்டு, பல ஹைர் இந்த சமுதாயத்திற்கு உண்டு. அல்லாஹ் தஆலா அந்த இரவை மறைத்தது. உதாரணமாக ஒரு மனிதன் இன்றுதான் லைலத்துல் கத்ர் இரவு என்று தெரிந்து நன்மையான காரியங்கள் செய்தால் பரவாயில்லை. ஆனால் அன்றைக்கு லைலத்துல் கத்ர் இரவு என்று தெரிந்து தவறு செய்தால் அந்த ஒரு நாள் நின்று வணங்கினால் 1000 மாதத்திற்கு சமமான நன்மையை அல்லாஹ் தருவதை போன்று அன்றைக்கு தெரிந்து ஒரு தப்பு செய்தால் 1000 ஆண்டுகள் தவறு செய்தால் 1000 மாதங்கள் தவறு செய்தால் என்ன ஒரு தண்டனையை, என்ன ஒரு தீமையை அல்லாஹ் வழங்குவானோ அந்த தீமையை அன்றைக்கு செய்யக்கூடிய ஒரு தீமைக்கு அல்லாஹ் வழங்குவான். எனவே மறைத்தால் என்றைக்கு அந்த இரவு என்று தெரியாமல் இருக்கும். அப்ப தெரியாத குற்றம் என்று அல்லாஹ் ஒன்றுக்கு ஒரு தீமைக்கு ஒரு தீமை தான் அல்லாஹ் எழுதுவான். இப்படி பல ஹைறுகள் இருக்கிறது அந்த இரவில், அந்த இரவை மறைத்ததில் என்பார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு நாள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். வாங்க சொல்லியாச்சு. ஒரு மனிதர் தூங்கிக் கொண்டு இருக்கிறார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நன்மையை போட்டி போட்டுக் கொண்டு முந்தக்கூடியவர்கள். சலாம் சொல்வதில் கூட பாருங்க, சலாத்தில் முந்துவார்கள், யாருக்கும் உதவி செய்வதில் முந்துவார்கள். ஆனால் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர் நன்மையில் முந்தக்கூடியவர்கள். தொழுகைக்கு வாங்க சொல்லியாச்சு, தூங்கிக் கொண்டிருக்கும் மனிதரை தான் எழுப்பாமல் பக்கத்தில் நின்ற அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை, தோழரே அலியே, இந்த மனிதரை எழுப்பி விடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த மனிதரை ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுப்பிவிட்டு, யா ரசூலல்லாஹ், நீங்கள் நன்மையில் முந்துவீர்கள், நன்மையை நாம் தான் முதன்முதலாக செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள், ஆனால் தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த மனிதரை தாங்கள் எழுப்பாமல் என்னை எழுப்ப சொல்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களே, நான் எழுப்பி அந்த மனிதர் எந்திக்கவில்லை என்றால் என்னை மருத்துவராக ஆகிவிடுவார், என்னுடைய பேச்சை மருத்துவராக ஆகிவிடுவார். எனவே நான் எழுப்பி அவரை குற்றவாளியாக ஆக்க நான் விரும்பவில்லை, அவரை குற்றவாளியாக ஆக்க நான் விரும்பவில்லை என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். அது மட்டுமா? வாங்க சொல்வது எவ்வளவு நன்மை, வாங்க சொல்வது எவ்வளவு ஒரு நன்மை. மறுமையில் அந்த மனிதனுடைய கழுத்து நீண்டு இருக்கும் என்பார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமா? வமன் அஹ்ஸனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வஅமில ஸாலிஹா வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹ் பக்கம் அழகான ஒரு அழைப்பை கொடுப்பவர். வமன் அஹ்ஸனு கௌலம் மினல்லாஹி, அல்லாஹ்விடத்தில் அழகிய சொல்லை கொண்டு அழைப்பவரை விட அழகானவர் யார் என்று அல்லாஹ் சொல்வான். இந்த ஆயத்திற்கு அழகான சொல் என்ற வார்த்தைக்கு முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் தரும்போது அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், ஹய்ய அலஸ் ஸலா, ஹய்ய அலல் ஃபலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அழைப்பு தான் ஒரு சிறந்த அழைப்பு, அழகான அழைப்பு. இதை விட அழகான அழைப்பு எதுவும் இல்லை என்ற ஆயத்திற்கு பெருமக்கள் விளக்கம் தருவார்கள். இப்படி இருக்க அந்த அழைப்பை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் காலம் வரைக்கும் கொடுக்கவில்லை, வாங்க சொன்னதாக வரலாறு இல்லை. என்ன காரணம்? தான் அழைப்பு கொடுத்து அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் மிக பெரியவன், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் தாலாவை தவிர வேறு யாரும் இல்லை, நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், வெற்றியின் பக்கம் வாருங்கள், தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்து நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி அவர்கள் அழைப்பு கொடுத்து விட்டால் எல்லோரும் எந்த ஒரு வேலை இருந்தாலும் வந்துவிட வேண்டும். ரசூலுல்லாஹுடைய அழைப்பை கேட்டு அவர்கள் வரவில்லை என்றால் அவர்கள் அழைப்பை நிராகரித்து விட்டார்கள், அந்த அழைப்பிற்கு மதிப்பு கொடுக்கவில்லை. எனவே அந்த குற்றத்திற்கு அவர்கள் ஆளாவார்கள் என்பதற்காக வேண்டி சிறந்த அழைப்பாகிய அந்த பாங்கை நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. இவ்வாறு தான் லைலத்துல் கத்ர் இரவு அது என்றைக்கு என்று தெரிந்தும் மக்கள் தவறு செய்தால் 1000 மாதங்கள் செய்த குற்றத்திற்கு இந்த சமுதாயம் ஆளாகுமோ, ஆளாகிவிடுமே என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா அந்த இரவை மறைத்து வைத்திருக்கிறான். அந்த இரவு ஒரு சிறந்த இரவு, அந்த இரவு ஒரு சிறந்த இரவு.
அன்று ஒரு நாள் நாம் நின்று வணங்கிவிட்டால், லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு நாம் நின்று வணங்கிவிட்டால் 1000 மாதங்கள் செய்த நன்மையை, உதாரணமாக 83 ஆண்டுகள், 83 ஆண்டுகள், 1000 மாதம் என்பது 83 ஆண்டுகள் நாம் செய்த நன்மையை ஒரு இரவில் அல்லாஹ் தருகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அந்த புனிதமான இரவு, அந்த புனிதமான இரவு கடைசி இரவில் தான், கடைசி பத்தில் தான் இருக்கிறது. ரமதான் மாதத்தில் கடைசி பத்தில் அந்த இரவு இருக்கிறது. அதுவும் ஒற்றைப்படையான இரவில். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒற்றைப்படையான இரவு கடைசி 10, 21, 23, 25, 27, 29வது இரவில், இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் அந்த இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே லைலத்துல் கத்ர் இரவு ஒரு சிறந்த இரவு. அந்த இரவு வந்துவிட்டால் மலக்குமார்கள்லாம் உலகத்திற்கு விஜயம் தருகிறார்கள். யாருடைய தலைமையில்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தலைமையில் வருகிறார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம். அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு மலக்குமார்களும் ரூஹ் என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் விஜயம் தருகிறார்கள். நேர ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மக்காவுக்கு, காபத்துல்லாவுக்கு நேர இறங்கிறார்கள். ஒரு கொடியை காபத்துல்லா நட்டுவிட்டு மற்ற மற்ற மலக்குமார்கள் எல்லாம் உலகத்திற்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள், இன்று இரவு யாரெல்லாம் நின்று வணங்குகிறார்களோ அவர்களோடு சேர்ந்து நீங்களும் நின்னுங்கள் என்று அனுப்பி வைக்கிறார்கள் என்பதாக ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே மலக்குமார்கள் விஜயம் தந்து நமக்காக வேண்டி துவா செய்கின்றார்கள். நம்மோடு நம்ம கையோடு அவர்கள் முசாஃபாக செய்கிறார்கள் என்றும் ஹதீஸில் பார்க்கிறோம். எனவே அந்த இரவில் நாம் ரமதான் மாதத்தில் கடைசி பத்தை நாம் அடைந்து விட்டால் கடைசி பத்து முழுவதும் இரவு நேரங்களில் நாம் நின்று வணங்க வேண்டும். தராவி தொழுகை போக 5 நேரம் தொழுகை, தராவி தொழுகை போக இரவு நேரத்தில் நாம் அதிகமாக நின்று வணங்கும் போது மலக்குமாருடைய தொடர்பும் மலக்குமாருடைய துவாவும் மலக்குமாருடைய ஒரு நேசமும் அல்லாஹ்வுடைய பாசமும் அல்லாஹ்வுடைய நெருக்கமும் நமக்கு ஏற்படுகிறது. அந்த இரவை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்து 1000 மாதங்கள் செய்த நன்மையை அல்லாஹ் நமக்கு தந்து நம்முடைய செய்த பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து நரகத்திலிருந்து விடுதலையை உங்களுக்கும் எனக்கும் நம் குடும்பத்தாருக்கும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.